Hi friends, அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த உலகத்துல ரொம்ப பிரம்மாண்டமாகவும் மிக சிறப்பாகவும் கொண்டாடப்படக்கூடிய ஃபெஸ்டிவல்னா அது நம்ம கிறிஸ்துமஸ் தாங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து டிசம்பர் மந்த் ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து இந்த கிறிஸ்துமஸ்க்கான இந்த செலிப்ரேஷன்லாம் ஆரம்பிப்பாங்க. அதுக்கடுத்தது நம்ம இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகில் உதயமான நாளான டிசம்பர் 25 வந்து ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா வந்து எங்க பார்த்தாலும் சும்மா ஜாம் ஜோம்னு இயேசு கிறிஸ்துவோட பிறந்த நாளாகிய டிசம்பர் 25 வந்து அவங்க கிறிஸ்துமஸ் நாள் என்று கொண்டாடுவாங்க. இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகில் முதல் முதலாக உதயமான டிசம்பர் 25 கிறிஸ்துமஸ் வந்து இந்த உலகம் ஃபுல்லா மிக சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் கொண்டாடப்படும் போது அவர் உதயமான இடமாகிய பெத்லஹேம்ல எவ்வளோ பிரம்மாண்டமா பயங்கரமா கொண்டாடுவாங்கன்னு நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் கன்னியாகுமரியில இருக்கேன். இங்க நீங்க பாத்தீங்கன்னா வந்து லோக்கல் சர்ச்சஸ் கூட வந்து பார்க்க வந்து அவ்வளோ சூப்பரா அழகா அந்த லைட்டிங்லாம் அவ்வளோ பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நல்ல ஐக்கு ரிலாக்ஸிங்கா இருக்கும், அட்ராக்ட் பண்ணும் ரொம்ப. ஸோ இங்கேயே இப்படி இருக்கு, அப்போ இயேசு கிறிஸ்து பிறந்த இடமாகிய பெத்லஹேம்ல வந்து எவ்வளோ பயங்கரமா அந்த செலிப்ரேஷன் அந்த லைட்டிங்லாம் எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஸோ அந்த பெத்லஹேம்ல வந்து இவரோட பிறந்த நாளை வந்து எப்படி கொண்டாடுவாங்க, அப்புறம் அந்த புனித ஸ்தலமான இந்த பெத்லஹேம், அதாவது இந்த ஸ்பெஷாலிட்டி, அப்புறம் அங்க இருக்கிற முக்கியமான இடங்கள். ஸோ இதையெல்லாம் வந்து ஆக்சுவலி நான் வந்து சும்மா சொல்லலை, ஏன்னா நான் ஏற்கனவே அங்க வந்து ஒரு வாட்டி நான் போயிருக்கேன். ஸோ போய் நான் பார்த்து நான் ரொம்ப வியந்து போன விஷயங்களை தான் வந்து இந்த வீடியோ நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். அப்புறம் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும், அதாவது இயேசு கிறிஸ்து பிறந்த இடம், அதாவது பெத்லஹேம் வந்து எங்க ஹவுஸ் ஆஃப் பிரெட் வந்து வரலாறே சொல்லிட்டு இருக்கு. அது ஏன் நீங்க பாத்தீங்கன்னா வந்து இப்போ பெத்லஹேம் வந்து நீங்க ஹெப்ரூ லாங்குவேஜ்ல பெய்ட் அப்படின்னா ஹவுஸ்ன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது லெக்கம் அப்படின்னா வந்து பிரெட்னு சொல்றாங்க. ஸோ அதனாலதான் அவர் பிறந்த இடத்துக்கு வந்து பெத்லஹேம், அதாவது ஹவுஸ் ஆஃப் பிரெட் அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம இயேசு கிறிஸ்து அவங்க பிறந்ததால தான் வந்து எப்படி சொல்றது, பிற்காலத்துல அவர் வந்து பிரெட் ஆஃப் லைஃப், அதாவது வாழ்க்கையை தருபவன் இன்னும் அந்த பேரையும் வந்து இவர் பிறந்ததுக்கு அப்புறம் தான் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ பெத்லஹேம்ல இருந்து கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ்க்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, வழக்கமா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாலே கூட வந்து நீங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனா பெத்லஹேம்ல ஒரு வருஷத்துக்கு 3 வாட்டி வந்து கிறிஸ்துமஸ் செலிப்ரேட் பண்றாங்க. அது என்னன்னா, இந்த உலகம் ஃபுல்லா இருக்கிற கிறிஸ்டியன்ஸ் வந்து வேற வேற அதாவது கேலண்டர்ஸ் வந்து ஃபாலோ பண்றதுனால ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் வந்து இந்த கிறிஸ்துமஸ் அந்த டேட் வந்து மாறுபடும். ஸோ குறிப்பா சொல்லணும்னா கேத்தோலிக்ஸ் அப்புறம் ப்ரொட்டஸ்டன்ட்ஸ் கம்யூனிட்டிக்கு டிசம்பர் 25 தான் வந்து கிறிஸ்துமஸ் வரும். அதுக்கடுத்தது கிரீக் ஆர்த்தடாக்ஸ் கேலண்டர் படி நீங்க பாத்தீங்கன்னா ஜனவரி 7 தான் கிறிஸ்துமஸ். அதுக்கடுத்து கடைசியா ஆர்மீனியன் கிறிஸ்டியன்ஸோட கேலண்டர்ஸ் படி பாத்தீங்கன்னா ஜனவரி 6. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி வருஷத்துல 3 வாட்டி வந்து இங்க பெத்லஹேம்ல வந்து கிறிஸ்துமஸ் நடக்கும்னு சொல்றாங்க. அப்புறம் இங்க இருக்கிற சர்ச் ஆஃப் நேட்டிவிட்டி தான் இந்த உலகத்திலே ரொம்ப பழமையான சர்ச். ஸோ இந்த சர்ச்சை கட்டினது அது எந்த இயர் நீங்க பாத்தீங்கன்னா வந்து AD 339, அதாவது நம்ம இயேசு கிறிஸ்து வந்து பிறந்ததுக்கு அப்புறம். ஸோ இவ்வளோ பழமையான சர்ச் இந்த உலகத்துல வேற எங்கேயுமே இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ அதை விட இவ்வளோ பழமையான சர்ச்சில் அதாவது அப்போ இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் தவறாம கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன் பண்றாங்க அப்படின்றது இன்னொரு ஒரு ஷாக்கிங் அண்ட் ஸ்பெஷலான நியூஸ் கூட ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து இந்த பெத்லஹேம்ல தான் வந்து உலக புகழ் பெற்ற சர்ச் ஆஃப் நேட்டிவிட்டி இருக்கு. ஸோ இந்த சர்ச்சுக்கு உள்ளே தான் நேட்டிவிட்டி ஆஃப் குரோட்டோ, அதாவது இயேசு கிறிஸ்து பிறந்ததாக நம்பப்படும் 14 பாயிண்ட் சில்வர் ஸ்டார் இருக்கிற குகை இருக்கு. இதுவும் இந்த பெத்லஹேம் மட்டும் இருக்கிற ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். ஸோ இந்த சர்ச் ஆஃப் நேட்டிவிட்டிக்கு அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற நேட்டிவிட்டி ஆஃப் குரோட்டோக்கு உள்ள போற என்ட்ரன்ஸ் ரொம்ப சின்னதா இருக்கும். ஸோ அந்த 14 பாயிண்ட் சில்வர் பிளேஸ் பார்க்க போற எல்லாருக்குமே அந்த சின்ன என்ட்ரன்ஸ்ல தலையை குனிஞ்சுக்கிட்டு தான் போக முடியும். இது எதை குறிக்குது அப்படின்னா டோர் ஆஃப் ஹியூமிலிட்டி, அதாவது கடவுளுக்கு முன்ன வந்து எல்லாருமே சமம். அதாவது இதுல ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படின்னு யாரும் கிடையாது அப்படின்றத மீன் பண்றதுக்கான ஒரு அடையாளமா இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கடுத்தது நம்ம பெத்லஹேம்ல ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுற விஷயம் என்னன்னா, இப்போ சர்ச் ஆஃப் நேட்டிவிட்டிக்கு முன்னாடி இருக்கிற அந்த மேஞ்சர் ஸ்கொயர் தாங்க. ஸோ ஜீசஸ், அதாவது நம்ம இயேசு வந்து பிறந்த உடனே அதை நம்ம இயேசு கிறிஸ்துவோட அம்மா வந்து அவங்கள வந்து இந்த மேஞ்சர் ஸ்கொயர்ல தான் வந்து முதல்ல முதல்ல படுக்க வச்சாங்களாம். ஸோ இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த மேஞ்சர் ஸ்கொயரை ரொம்ப புனிதமான இடமா இன்னைக்கு வரைக்கும் வந்து அதை வச்சிருக்காங்க, பாதுகாத்துட்டும் இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து பெத்லஹேம்ல கிறிஸ்துமஸ் நடக்கும்போது இந்த மேஞ்சர் ஸ்கொயர்ல நீங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு ரொம்ப பெரிய கிறிஸ்துமஸ் ட்ரீ அங்க வச்சு அதில் நிறைய லைட்ஸ் போட்டு பயங்கரமா டெக்கரேஷன்ஸ் பண்ணி எப்படி சொல்றது, அதாவது ரொம்ப பிரமாதமா டெக்கரேட் பண்ணுவாங்க. அது முடிச்சுட்டு எப்படி சொல்றது, அதை டெக்கரேட்லாம் பண்ணி முடிச்சுட்டு வழக்கமா பண்ற மாதிரி அந்த கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன்லாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ அப்படி இவங்க பண்றதை ஒவ்வொரு வருஷமும் வந்து வேர்ல்டு வைடா ப்ராட்காஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராட்காஸ்டிங்கை வந்து நீங்க பாத்தீங்கன்னா வந்து உலகம் ஃபுல்லா இருக்கிற மக்கள் எல்லாம் பார்த்து ரொம்ப பிரமிச்சு போவாங்களாம். ஏன்னா வந்து அவ்வளோ பெரிய ட்ரீல ரொம்ப அழகா டெக்கரேஷன் அப்புறம் லைட்டிங்ஸ்லாம் போட்டு வச்சிருப்பாங்களாம். இது வந்து வேர்ல்டு வைடு வந்து எல்லா மக்களும் பார்ப்பாங்க. அதாவது கிறிஸ்டியன்ஸ் மட்டும் இல்லை, எல்லா மக்களுமே வந்து பார்ப்பாங்க. ஸோ எப்படி சொல்றது, இந்த பெத்லஹேம்ல இந்த மேஞ்சர் ஸ்கொயர்ல இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை பார்த்து நான் சொன்ன மாதிரி உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் பார்த்து ரொம்ப ஹாப்பியா, அதாவது கிறிஸ்மஸ்னாலே என்ன இதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதாவது ஸ்ப்ரெட்டிங் ஜாய், அது ஆக்சுவலி அப்படி தானே சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த மேஞ்சர் ஸ்கொயர் பார்த்து, அந்த இதை பார்த்து, அந்த சர்ச்சை பார்த்து ரொம்ப பிரமிச்சு போவாங்க. அப்புறம் இந்த பெத்லஹேம்ல கரெக்டா ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர்ல, அதுவும் கரெக்டா கிறிஸ்மஸ்ல இருந்து ஸ்னோஃபால் வரும்னு சொல்றாங்க. ஸோ ஸ்னோஃபால் வர்றது ஒன்றும் அவ்வளோ பெரிய மேட்டர்ல நீங்க யோசிப்பீங்க. அது குறிப்பா சொல்லணும்னா ரொம்ப ஜில்லுன்னு, அதாவது கோல்டு கண்ட்ரீஸ்லாம் வந்து ஸ்னோஃபால் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா சாதாரணமாவே வரும். ஆனா இப்போ பெத்லஹேம்ல என்ன சிறப்பு பார்த்தீங்கன்னா வந்து பெத்லஹேம் ஆல்ரெடி வந்து இந்த வேர்ல்டோட மிடில் ஈஸ்ட் சைட்ல இருக்கு. ஸோ எப்பவுமே வந்து hot and dry summers and weather climate எல்லாமே வந்து ஹாட் அண்ட் ட்ரையாக தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது டிசம்பர்ல அந்த கிறிஸ்மஸ் டைம், அந்த டிசம்பர் டைம்ல மட்டும் வந்து ஸ்னோஃபால் வர்றது வந்து ரொம்ப மேஜிக்கலா இருக்கும். அது மட்டும் இல்லாம அது வந்து கிறிஸ்மஸ்க்காகவே வந்து இந்த ஸ்னோஃபால் வர மாதிரி வந்து இவங்க நம்புறாங்களாம். அப்புறம் இந்த பெத்லஹேம்ல இயேசு பிறந்த, அதாவது இயேசு வந்து பிறந்த அந்த இரவுல வானிலிருந்து வந்து தேவதைகள்லாம் தோன்றி அங்க இருந்த அந்த மேய்ப்பவர்கள் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க கிட்ட தான் இயேசு பிறந்தாருன்னு வந்து செய்தி சொன்னதாக வந்து நம்பப்படுற ஒரு இடம் வந்து இந்த ஷெப்பர்ட்ஸ் ஃபீல்ட். ஸோ எப்படி சொல்றது, அந்த ஷெப்பர்ட்ஸ் ஃபீல்ட், அதாவது அந்த மேய்ச்சல் இடம் இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப பத்திரமா பாதுகாத்து வராங்களாம். அதாவது ஒவ்வொரு வருடமும் கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன் அன்றைக்கு வந்து இந்த நிறைய மக்கள் வந்து அந்த இடத்துக்கு போய் நேர்ல வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். ஸோ இப்படி ஒவ்வொரு வருஷமும் வந்து கிறிஸ்துமஸ் நடக்கும்போது பெத்லஹேம்ல நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து ட்ரம்ஸ், அப்புறம் வந்து இந்த பேக் பைப்பர்ஸ், அப்புறம் லைட்டிங்ஸ் வந்து சும்மா வந்து அங்கங்க, அதாவது எங்க பார்த்தாலும் சும்மா ஜாம் ஜாம்னு, அதாவது எப்படி சொல்றது, ரொம்ப அற்புதமா வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். இப்போ இப்படி வந்து ரொம்ப பிரம்மாண்டமா வந்து பெத்லஹேம்ல கிறிஸ்துமஸ் செலிப்ரேட் பண்றாங்கன்னு வந்து இதை கேட்ட உடனே அங்க போயிட்டு வந்து, அதாவது ஒரு வாட்டியாச்சும் வந்து நாம வந்து அங்க போயிட்டு கிறிஸ்துமஸ் செலிப்ரேட் பண்ணிட்டு வரணும்னு வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப ஆசையா தான் இருக்கும். ஏன் எனக்கு கூட ரொம்ப ஆசையா தான் இருக்கு. ஆனா நானே வந்து அந்த நாள் எப்ப வரும்னே நான் வந்து ரொம்ப ஆவலா வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஆனா எங்க அப்பாவுக்கு மட்டும் இந்த ஒரு வாய்ப்பு 15 வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது எங்க அப்பா வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஒரு 2 இயர்ஸ் ஒர்க் பண்ண போகும்போது இஸ்ரேலுக்கு பக்கம் தானே Bethlehem இருக்கு. ஸோ எங்க அப்பா வந்து Bethlehem போயிட்டு வந்து பார்த்துருக்காரு. ஸோ அங்க Bethlehem போயிட்டு வந்து இந்த குழந்தை இயேசு கிறிஸ்து வந்து பிறந்த இடம், அப்புறம் அந்த சர்ச்சு, அந்த 14 ஸ்டார், அப்புறம் வந்து நல்ல அதாவது ரொம்ப வேர்ல்ட் ஃபேமஸ் சர்ச்சஸ்லாம் இருக்குல்ல, அந்த சர்ச்சஸ்லாம் போய் பார்த்து ரொம்ப பிரமிச்சு போயிட்டு வந்து வந்திருக்காரு. வந்துட்டு அவர் அதாவது எப்படி சொல்றது, நிறைய மாற்றங்களும் வந்து அவர் வாழ்க்கையில ஏற்பட்டுச்சுன்னு வந்து என்கிட்ட சொன்னாரு, எங்க அம்மா கிட்ட சொன்னாரு. ஸோ வந்து அவர் அங்க போய் வந்து பார்த்து ரசிச்ச விஷயங்கள், பார்த்து பிரமிச்சு போன விஷயங்கள், அது எல்லாத்தையுமே வந்து எங்ககிட்ட வந்து நல்லா ஷேர் பண்ணார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் கேட்டோடனே நானும் கண்டிப்பா ஒரு நாள் நான் Bethlehem போயிட்டு கிறிஸ்துமஸ் செலிப்ரேட் பண்ணுவேன்னு வந்து நான் வந்து முடிவு எடுத்து இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கும் அந்த வாய்ப்பு சீக்கிரம் வரும்னு நான் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அப்படியே வந்து பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்புறம் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அப்புறம் வந்து எல்லாத்தையும் பண்றதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அதாவது அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் நியூஸ் சேனல் நான் கண்டிப்பாக போய் தான் இருப்பேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் என் சேனலுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.